முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். பிப்ரவரி இருபத்தி எட்டிற்கு பிறகு சனி பகவானால் மார்ச் மாதத்திற்குள் மூன்று ராசிக்காரங்கள் பல லட்சத்தை சம்பாதிக்க இருக்கிறார்கள். மிக மிக அருமையான நாட்களாக இருக்க போகிறது. முக்கியமாக கோடி கோடியாக பணத்தை சம்பாதிக்க போகும் அந்த மூன்று ராசிக்காரங்க யார் என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். முக்கியமாக கர்மாவின் அதிபதியாக சனி பகவானின் மாற்றங்கள் ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் முக்கியத்துவமாக பார்க்கப்படுகிறது. பிப்ரவரி இருபத்தி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சனி தனது சொந்த ராசியான கும்பத்தில் அஸ்தமனம் அடைகிறது. அதே நேரத்தில் மார்ச் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சனி மீன ராசியில் சஞ்சரிக்கிறது. இதனால் மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை சனி பகவானின் இரண்டு முறை பெயர்ச்சி அடைய இருக்கிறது. இந்த கிரக மாற்றங்கள் சில ராசிகளிலும் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தும். சில ராசிகளின் அதிர்ஷ்டத்தை இந்த பெயர்ச்சி ஏற்படுத்த போகிறது. அதுவும் நம்ப முடியாத அளவிற்கு அதிர்ஷ்டமானது அடிக்க இருக்கிறது. அதிர்ஷ்டம் அடிக்க போகும் அந்த ராசிக்காரங்க யார் யார் என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசியும் இருக்கிறதா என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். முதல் ராசி ரிஷபராசி. ரிஷபராசி அன்பர்களே, மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை சனியின் சஞ்சாரம் ரிஷபராசிக்காரர்களுக்கு அற்புதமான நல்ல பலன்களை ஒவ்வொன்றாக அளிக்க இருக்கிறது. சனி உங்கள் ராசியிலிருந்து வருமானம் மற்றும் லாப வீடுகளுக்கு மிகப்பெரிய அதாவது பயிற்சி அடைவதால் நிதி உயர்வுக்கான வாய்ப்புகள் தற்பொழுது ரிஷபராசி அன்பர்களுக்கு அதிக அளவில் உருவாக போகிறது. பல்வேறு வழிகளில் நீங்கள் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு பல்வேறு வழிகளில் இருந்து பணம் சம்பாதிக்க வாய்ப்பு உள்ளதால் வருமானமானது வெகுவாகவே அதிகரிக்க வாய்ப்பு இருக்கிறது. இத்தனை நாட்களாக நீங்கள் எவ்வளவு சம்பாதித்தாலும் அந்த பணம் வந்து உங்கள் கையில் இருப்பு இல்லாமல் போய்க்கொண்டே இருந்திருக்கும். தற்பொழுது அது அனைத்தும் நீங்கி நீங்கள் சம்பாதிக்கும் அனைத்து பணமும் நீங்கள் அதை சேமித்து அதன் மூலமாக மிகப்பெரிய அளவில் நீங்கள் வீடு வாங்குவது, சொத்து வாங்குவது, வாகனம் வாங்குவது என அடுத்தடுத்த முன்னேற்றத்திற்கு செல்ல இருக்கிறார்கள் ரிஷபராசி அன்பர்கள். பணியிடத்தை பொறுத்தவரைக்கும் உங்களுக்கு அங்கு மரியாதை அதிகரிக்கும். வேகமாக முன்னேறுவதற்கு வாய்ப்புகளும் பணியிடத்தில் கிடைக்கப் போகிறது. நீங்கள் செய்யும் ஒரு முயற்சி இரட்டிப்பாக உங்களுக்கு பலன்களை கொடுக்க இருக்கிறது ரிஷபராசி அன்பர்களை. வணிகர்கள் பல்வேறு ஒப்பந்தங்களில் இருந்து லாபத்தை மட்டுமே எதிர்பார்க்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு நீங்கள் முயற்சிகளை ஈடுபடுவீர்கள். அப்படி செய்யும் பொழுது உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் லாபமும் காத்து கொண்டு இருக்கிறது. அது மட்டுமல்ல, தேவையற்ற செலவுகள் அனைத்துமே தற்பொழுது ரிஷபராசி அன்பர்களுக்கு பிப்ரவரி இருபத்தி எட்டிலிருந்து ஒவ்வொன்றாக குறைய இருக்கிறது. தேவையில்லாத செலவுகள் என்ற பேச்சுக்கே இனிமேல் ரிஷபராசி அன்பர்களுக்கு இடமில்லை. அப்படி ஒரு நன்மை காத்து கொண்டு இருக்கிறது. அது மட்டுமல்ல, ஆரோக்கியம், உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் மிக பெரிய அளவில் நன்மை காத்து கொண்டு இருக்கிறது. இத்தனை நாட்களாக உடல்நிலையில் ஏதாவது சிறு சிறு தொந்தரவுகள் வந்து கொண்டே இருக்கும். தற்பொழுது அது அனைத்தும் நீங்கி ரிஷபராசி அன்பர்கள் பிப்ரவரி இருபத்தி எட்டிலிருந்து அருமையான ஒரு வாழ்க்கையை வாழ இருக்கிறீர்கள். அது மட்டுமல்ல, கடந்த கால முதலீடுகளிலிருந்து உங்களுக்கு மிக பெரிய அளவில் லாபம் ஒன்று காத்து கொண்டு இருக்கிறது. நீங்கள் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு லாபம் ஒவ்வொன்றாக வர இருக்கிறது. இதனால் நீங்கள் மகிழ்ச்சியான வாழ்க்கையை குடும்பத்துடன் சேர்ந்து ரிஷபராசி அன்பர்களை வாழ இருக்கிறீர்கள். பலவற்றை மனதில் போட்டுக்கொண்டு தேவையில்லாதவற்றை சிந்தித்து கொண்டு பல கஷ்டங்களை நீங்கள் இத்தனை நாட்களாக அனுபவித்து வந்தீர்கள். அதற்கெல்லாம் தற்பொழுது முற்றுப்புள்ளி வந்துவிட்டது. சனி பகவான், சனி பகவானாலே எல்லாரும் பயந்து ஓடுவாங்க. அப்படி இருக்கிற சனி பகவானால் உங்களுக்கு இப்பொழுது அதிர்ஷ்டம் அடிக்க இருக்கிறது. அதிர்ஷ்டம்னா ஒரு அதிர்ஷ்டம், இரண்டு அதிர்ஷ்டம் இல்லைங்க, பல அதிர்ஷ்டம் உங்களுக்கு காத்து கொண்டு இருக்கிறது. இதனால் பலவிதமான நன்மைகளை நீங்கள் அனுபவிக்க இருக்கிறீர்கள். அடுத்தபடியாக மகர ராசி. மகர ராசி அன்பர்களை, மகர ராசிக்காரர்களுக்கு சனி பகவானின் சஞ்சாரமானது பலவிதமான நன்மைகளை மட்டுமே அளிக்க இருக்கிறது. மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சனி மீன ராசிக்கு நகர்கிறார். இந்த காலகட்டத்தில் வேலையில் இருப்பவர்களுக்கு பெருமளவில் வெற்றி மட்டுமே கிடைக்கப் போகிறது. வெற்றியை தவிர தோல்வி என்ற பேச்சுக்கே மகர ராசி அன்பர்களுக்கு இடமே இல்லை. பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் ஏதாவது தற்பொழுது மகர ராசி அன்பர்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்கிறது. வேலைகளை மாற்றுவதற்கும் இந்த காலமானது மகர ராசி அன்பர்களுக்கு சாதகமாக அமையப் போகிறது. பூர்வீக சொத்துக்களில் இருந்து பெரிய அளவில் சம்பாதிக்க வாய்ப்பு இருக்கிறது. நீண்ட நாட்களாக உங்களுடைய பூர்வீக சொத்தை நீங்கள் இப்பொழுது விற்குவதற்கான விற்றால் அதன் மூலமாக மிக பெரிய அளவில் உங்களுக்கு லாபம் காத்து கொண்டு இருக்கிறது மகர ராசி அன்பர்களே. இந்த ராசிக்காரர்கள் வணிக ஒப்பந்தங்கள், பங்கு சந்தைகளில் இருந்து அதிக லாபத்தை தற்பொழுது எதிர்பார்க்கலாம். வீட்டிற்கு சில ஆடம்பரமான பொருட்களை தற்பொழுது மகர ராசி அன்பர்களை வாங்க இருக்கிறீர்கள். புதிதாக தொழில் தொடங்குபவர்கள் தங்கள் நகர்வுகளை துல்லியமாக திட்டமிடலாம். பெரும் வெற்றி மட்டுமே தற்பொழுது மகர ராசி அன்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி எட்டு, அதாவது பிப்ரவரி இருபத்தி எட்டு ஆரம்பித்து விட்டால் போதும். அடுத்தடுத்து அடுக்கடுக்கான பலவிதமான நன்மைகள் அனைத்தும் சனி பகவானால் நடக்க இருக்கிறது. இதனால் நன்மைக்கு மேல் நன்மை மட்டுமே காத்து கொண்டு இருக்கிறது. மகர ராசி அன்பர்கள் தொட்டதெல்லாம் துலங்கும் காலம் வந்துவிட்டது. நீங்கள் எதை தொட்டாலும் சரி இரட்டிப்பாகும் அளவிற்கு உங்களுக்கு நிதி பணமானது வர இருக்கிறது. அப்படி ஒரு நன்மை சனி பகவானால் ஒரு அதிர்ஷ்டம் காத்து கொண்டு இருக்கிறது. நீங்கள் எந்த ஒரு வேலை தொடங்கினாலும் சரி அதில் உங்களுக்கு இரட்டிப்பு லாபம் வர இருக்கிறது.
நன்மைக்கு மேல் நன்மை மட்டுமே தற்பொழுது மகர ராசி அன்பர்களுக்கு காத்து கொண்டு இருக்கிறது. உங்களுடைய குடும்பத்தில் உங்களுடைய பெற்றோர்களை உங்களை மகிழ்விக்கும் அளவிற்கு நீங்கள் வந்து ஒரு காரியத்தை செய்வீர்கள். அதாவது நீண்ட நாட்களாகவே உங்களோட, அதாவது அப்பா அம்மா இருக்கட்டும், நம்ம பையன் நம்ம மகளோ இப்படி இருக்காங்களே ஒன்னும் செய்ய முடியாம அப்படின்னு இருந்திருப்பாங்க. ஆனா இப்பொழுது ஆ அவங்களை ஆச்சரியப்படும் அளவிற்கு நீங்கள் நடந்து கொள்ள போகிறீர்கள். இதனால் உங்களுடைய குடும்பமே மகிழ்ச்சியான ஒரு சூழலை அனுபவிக்க இருக்கின்றனர். அடுத்தபடியாக தனுசு ராசி. தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசிக்காரர்களுக்கு சனி பகவானின் இந்த மாற்றமானது நீங்கள் எதிர்பார்க்காத பலவிதமான நன்மைகளை மட்டுமே ஒவ்வொன்றாக அளிக்க இருக்கிறது. இந்த காலகட்டத்தில் தனுசு ராசி அன்பர்கள் அதிக அளவில் லாபத்தை மட்டுமே ஈட்டுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இந்த காலகட்டத்தில் தனுசு ராசிக்காரர்கள் நீண்ட நாட்களாகவே கனவாக இருந்த நனவு அனைத்தும் இப்பொழுது ஒவ்வொன்றாக நனவாக போகிறது. பல வருடங்களாக இது வாங்க வேண்டும் என்று மனதில் ஒரு ஆசையுடன் துடித்து கொண்டு இருந்திருப்பீர்கள் தனுசு ராசி அன்பர்களே. அந்த ஆசை வேற ஒண்ணும் இல்லைங்க, புதிய வாகனம் வாங்குவது, சொத்து வாங்குவது, ஒரு இடத்தை வாங்குவது, ஒரு வீட்டை வாங்குவது, இந்த மாதிரி பலவிதமான ஆசைகளை தனுசு ராசி அன்பர்கள் பல வருடங்களாக முயற்சியும் செய்து கொண்டுதான் இருப்பீங்க. ஆனா அது வந்து முடியாமலே இருந்திருக்கும். தற்பொழுது அதற்கான வாய்ப்பு நெருங்கி விட்டது. நீங்கள் நினைத்த அந்த ஒரு பொருளையோ அந்த இடத்தையோ இப்பொழுது வாங்குவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. இதனால் உங்களுடைய வீட்டில் மகிழ்ச்சியான சூழ்நிலை ஏற்பட போகிறது. பழைய குடும்ப தகராறுகளை தற்பொழுது தீர்க்க முடியும். ரியல் எஸ்டேட், சொத்து மற்றும் நிலம் தொடர்பான தொழில்களில் மிகப்பெரிய அளவில் லாபத்தை மட்டுமே தற்பொழுது தனுசு ராசி அன்பர்கள் பெற இருக்கின்றனர். தனுசு ராசிக்காரர்களின் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, சீராக இருக்கிறது. உங்கள் உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் இத்தனை நாட்களாக சிறு சிறு தொந்தரவுகள் ஏதாவது இருந்திருக்கும். தற்பொழுது அது அனைத்தும் நீங்கி எந்த ஒரு உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசி அன்பர்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இது மட்டுமல்ல, பல்வேறு பணிகளை நீங்கள் மனதில் வைத்துக் கொண்டு இருப்பீர்கள். அது அனைத்துமே உங்களுக்கு வெற்றியாக, ஒரு தொழில் தொடங்குவதாக இருந்தாலும் சரி, பணியிடத்தில் ஏதாவது முயற்சி செய்தாலும் சரி, அதில் உங்களுக்கு வெற்றி மட்டுமே காத்து கொண்டு இருக்கிறது. தனுசு ராசி அன்பர்களை, நடக்க இருக்கும் சனி பகவான் பெயர்ச்சி காரணமாக மிக பெரிய அளவில் கோடி கோடியாக பணம் சம்பாதிக்க போகும் ராசிகள் மூன்று ராசிகளை பற்றி பார்த்துவிட்டோம். ரிஷப ராசி, மகர ராசி, தனுசு ராசி. மூன்று ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் பணத்தை பொறுத்த வரைக்கும் இனிமேல் எந்த ஒரு குறையும் இல்லை. பண ரீதியாக நீங்கள் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு பணம் கைக்கு வர இருக்கிறது. இதனால் மூன்று ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் பிப்ரவரி இருபத்தி எட்டுக்கு பிறகு பலவிதமான நன்மைகள் ஒவ்வொன்றாக நடக்க ஆரம்பிக்கும். இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.